அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னது நீர் சத்தை பற்றி உள்ள பார்த்தோம், அது எதில் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்தது நார் சத்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஒபிசிட்டினா என்னது? வாயு தொல்லை. எங்கே பார்த்தா இங்கே அழுத்தினா குஃபுக்குங்குது, இங்கே அழுத்தினா என்னது குஃபுக்குன்னு, எங்கே எங்கேருந்து வருதுன்னு தெரியல. எல்லாம் என்னது உள்ளே இருந்து எங்கே இருக்கோ அங்கேருந்து தானே வரும், வெளியிலேருந்து புதுசாக வராதுல்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த வாயு வந்து தங்கிடுது. இது என்ன காரணம் அப்படின்னா நம்ம புளித்த உணவுகள், அதாவது மாவு கலந்த உணவுகள் அதிகம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னது புளிப்புத்தன்மை, அதாவது சொல்றாங்க அமிலத்தன்மை அதிகமுடைய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோம் சாப்பாட்டில். அப்போ என்ன செய்யுது அப்படின்னா அது போய் என்ன செய்யுது உள்ளுக்குள்ள தங்கிடுது. அந்த அமிலங்கள் தங்கும் போது அது என்னது கேஸாக ஃபார்ம் ஆகுது. உதாரணத்துக்கு இட்லி மாவு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருக்கீங்க, மூணாம் நாள் என்ன இது புளிச்சு போயிடுது. அப்போ அந்த உணவு உள்ளுக்குள்ளே போட்டால் அது என்ன செய்யும், உள்ளுக்குள்ளே போய் செரிக்கணும்ல. அப்போ என்ன செய்யும், உள்ளுக்குள்ளே போய் அந்த அது உள்ளுக்குள்ளே இருக்கும் போது என்னது அதை ஒரு புளிப்பு சுவையை உண்டு பண்ணும். அப்போ என்ன செய்யும் நமக்கு என்னது ஆட்டோமேட்டிக்காக அதில் நீர் சத்து ஏற்கனவே இல்லையா, அப்போ என்ன அது ட்ரையான ஒரு உணவு தானே, அது உள்ளே போய் என்ன செய்யும் கட்ட ஆரம்பிச்சிடும். அதுதான் மழை கட்டாக வர்றது. அதனால தான் பிஸ்கட் அதிகம் சாப்பிடாதீங்க, இந்த தோசை அதிகம் எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா என்னது மலச்சிக்கல் வரும். என்ன காரணம் அப்படின்னா அதில் நீர் சத்து இல்லை, இன்னொன்று என்னது நார் சத்தும் இல்லை, இதில் தான் மாவு சத்து என்னது நமக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் என்னது நமக்கு மலச்சிக்கல் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. நம்ம இயற்கை மருத்துவத்தில் அதான் சொல்லுவாங்க. அதாவது ஆதி நோய் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு நோய் வருதுல, அதுக்கு ஆதி நோய் அப்படின்னா மலச்சிக்கல் தான் ஆதி நோய். அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான விஷயங்கள்லாம் என்னது அதில் கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும் ஒரு மனிதன் அப்படின்னா, அதனால தான் அந்த ஒபிசிட்டி, வயிறு உப்புசம் வருது, அப்புறம் நிறைய சிக்கல் வர்றது காரணமே என்னது இந்த மலச்சிக்கல் தான் சொல்கிறாங்க. அதை சரி பண்ணணும் அப்படின்னா நார்ச்சத்து உள்ள உணவுகள். இந்த நார்ச்சத்து எதுனா தேங்காயில் இருக்குது. உங்கள் உடம்புக்கு தேவையான புரோட்டீன் சத்தும் அதிலேயே கிடைக்குது. ஓகேவா? தேங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சையாக சாப்பிடணும். நிறைய பேர் சொன்னாங்க நான் தேங்காய் சாப்பிடுவோம் சார் அப்படின்னா. எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னா நல்லா என்னது திருவி மிக்சியில் அடித்து பால் எடுத்து புழிஞ்சு என்ன செய்வேன் நாங்கள் சாப்பிடுவோம் சார். அப்படிலாம் சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் தான் அதிகமாகும். அதனால தான் டாக்டர் என்ன செய்வாங்க, தேங்காய் சாப்பிடாதீங்க. அலோபதி டாக்டர்ஸ் என்ன செய்வாங்க, தேங்காயை சாப்பிடாதீங்க. ஆனால் நீங்கள் பச்சை தேங்காயை உடச்சி அதை, அதாவது நம்ம பல்லு உள்ளவங்க என்ன செய்யலாம், அப்படியே கீனி நல்லா மென்று வாயில் வச்சு உமிழ்நீர் சுரக்க சாப்பிட்டீங்க அப்படின்னா அது எல்டிஎல்னு சொல்கிறத விட அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் என்ன செய்யும் இன்க்ரீஸ் பண்ணி அதை கரெக்டான லெவலில் வச்சுக்கும். ஓகேவா? கொலஸ்ட்ராலே குறைஞ்சிருக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேரை வச்சு ஒரு டாக்டர் முன்னிலை, அதாவது டாக்டர் சாமசும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காங்க, நம்ம சங்கத்தில் இருக்காங்க. அவங்கள்ட்ட அவங்க முன்னிலையில் ஒரு நூறு பேரை என்ன செஞ்சோம் செய்ய சொன்னோம் அப்படின்னா இருபத்தோரு நாள் தொடர்ச்சியாக ஒரு வேளை உணவு தேங்காய் மட்டும் எடுக்க சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அவங்கள்ட்ட உள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ராலும் குறைஞ்சி நல்ல நல்லா அதான் நல்ல நார்மல் கண்டிஷனில் இருந்துச்சு. கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸே ஆகலை. அந்த அளவு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. எதுக்கு இதை நாங்கள் ஆழமாக சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் நடைமுறையில் என்னது ஃபாலோ பண்ணி அதுக்கான ரிசல்ட் எடுத்தனால தான் உறுதியாகவும் சொல்கிறோம். அதனால் சாப்பிடலாம். அதை என்னது பல்லு இல்லாதவங்க எப்படி சாப்பிடணும், திருகி என்ன செய்யணும்? திருகி அதை என்ன செய்யலாம்? நீங்கள் நல்லா மென்று உமிழ் உமிழ்நீரோடு சாப்பிடணும். அப்போ தான் என்னது உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு அந்த உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேவா? இதில் வந்து என்னது நீர் சத்து கிடச்சிது, நார் சத்தும் கிடச்சிடுது. ஆட்டோமேட்டிக்காக என்னது உடம்புல கழிவுகள் என்னது தேங்காது, மோஷன் என்னது உங்களுக்கு ஃப்ரீயாக போயிடும். அப்போ தொந்தரவு இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம தியானம் பண்ணும்போது நல்லா தியானம் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ தான் என்னது உள்ளே போய் அந்த கேஸ் என்னது ஃபார்ம் ஆகி உள்ளே என்னது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும், கட்டாமட்டான்னு சவுண்டெல்லாம் கேட்கும். திடீர்னு என்னது மேலே வரும், திடீர்னு என்னது கீழே போகும். இப்படியே ஏதோ ஒரு வழியில் அந்த கேஸ் ரிலீஸ் ஆகி தான் ஆகணும், அதை ஒன்றும் அடக்க முடியாது. ரஜினி சொல்லுவார்ல ஒரு படத்தில், விக்கலு விக்கல் தும்மல் இதெல்லாம் எப்படி அடக்க முடியாது, இதெல்லாம் அடக்க முடியாது. அடக்குனீங்கன்னா ஏதோ ஒரு வழியில என்ன செய்யும், நமக்கு வெளியில போய் தான் ஆகணும். அது என்னது நமக்கு என்னது நமக்கு கஷ்டமா இருக்கும், என்னடா தியானம் பண்றோம், அமைதியா இருக்கும், பக்கத்துல உள்ளவங்க ஏதாச்சும் நினைச்சுப்பாங்களோ, தியானத்துல இது வர ஓடும். ஓகேவா? அப்ப என்ன ஆகுது, இதெல்லாம் நம்ம இல்லாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா என்ன செய்யணும், நம்ம உணவுல இந்த கேஸ் ட்ரபிள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா இந்த உணவை என்ன செய்யணும், நம்ம ஒருவேளை உணவை தேங்காய் பழங்களை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தொந்தரவு என்னது நமக்கு இருக்காது. தியானம் ரொம்ப நேரம் பண்ணலாம், உடல் தொந்தரவு வரவே வராது. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது பார்த்தது என்னது, நார்ச்சத்து பார்த்தாச்சு. அடுத்தது மூன்றாவது என்ன, உயிர் சத்து. இப்போ நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் உயிர் சத்து இருக்கா? இல்லை, அப்படிதானே? அப்போ நான் சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். நம்ம உயிர் வாழ்றதுக்கு உயிர் சத்து தேவை. ஆனால் என்னது நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் என்ன கேட்டால் நாங்கள் கேட்டால் என்னது இல்லை சார் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? அப்போ இதை எப்படி நம்ம உயிர் சத்து இல்லாத ஒரு உணவை சாப்பிட்றோம்? உண்டு, இதுலேயும் கிடைக்குது, ஆனால் என்னது குறைவாக கிடைக்குது. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் இந்த கை இருக்குது, இந்த கையை நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா இப்போ உயிரோட்டமாக இருக்குது, அதனால நான் ஃபங்க்ஷன் பண்ணுறேன், ஆட்டுறேன், அசைக்கிறேன், எது வேணாலும் செய்ய முடியுது. நான் கொண்டு போய் நெருப்பில் டக்குன்னு கையை விட்டு எடுத்துடுறேன், என்ன ஆகும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். கை வெந்து போயிடும், ஒரு மாதிரி கருப்பாக போயிடும், அழுகி போயிடும், அங்கே உள்ள செல்கள்லாம் அழுகி போயிடும். அப்போ அந்த உள்ள செல்கள் செத்து போயிடுதா இல்லையா? நான் உயிரோடு தான் இருக்கேன், ஆனால் இதில் உள்ள செல்கள் என்ன செய்யுது, செத்து போயிடுதா இல்லையா? அதே மாரி தான் நீங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் என்னது, அதில் உடைய அந்த கண்டென்ட், அதில் உள்ள அந்த நல்ல கிருமிகள் என்ன செய்யுது, இறந்து போயிடுது. ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட அதாவது கிளைமேட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை ஃபாரன்ஹீட் டெம்பரேச்சர்னு சொல்லுவோம் நம்ம. அந்த டெம்பரேச்சரில் தான் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட உயிரினங்கள் உயிர் வாழும். அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் மாறி போச்சுன்னா செத்து போயிடும், அப்படிதானே? அப்போது ஒரு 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 காயை நம்ம நறுக்கி அதை வந்து என்னது நல்லா சமைச்சு நம்ம நாக்கு ருசிக்கு தகுந்த மாரி அதில் மசாலா போட்டு அதை சாப்பிட்டோம் அப்படின்னா என்னது ஆரோக்கியம் இருக்குமா? இருக்காது. ஓகேவா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த சமைக்காத உணவுகளை நம்ம அப்படியே சாப்பிடும் போது என்னது அது ஆரோக்கியத்தை கொடுக்கும். சரி சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இப்போ உள்ள காலத்தில் சமைக்காத உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பச்சை காய்கறி பழங்கள் சாப்பிடுன்னு சொல்கிறீங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய என்ன செய்கிறாங்க, கெமிக்கல் அடிக்கிறாங்க. நிறைய நியூஸில் பார்க்குறோம், நிறைய என்ன யூடியூப்பில் பிடிச்சி போடுறாங்க, ஷார்ட் வீடியோவில் பிடிச்சி போடுறாங்க. ஆனால் நாங்கள் எப்படி அதை சாப்பிட்றது அப்படின்னா அது ரொம்ப ஈஸி தான். என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போதும் யூஸ் பண்ணுறது உப்பு. இந்த உப்போடு சேர்த்து என்ன செய்ய போகிறோம், நம்ம கொஞ்சம் மஞ்சள், மஞ்சள் தெரியும் ஏற்கனவே எல்லாருக்குமே, அது எதிர்ப்பு சக்தி அதிகம் குடிக்கக்கூடியது, நோய் கிருமிகளை அழிக்கக்கூடியது. உப்பும் என்னது அதே தன்மை உடையதான். அப்போ என்ன அது ரெண்டும் என்னது வச்சு நம்ம வாங்கிட்டு வர காய்களை பழங்களை என்ன செய்யணும், அதில் கொஞ்சம் நேரம் என்னது போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் இருந்தால் போதுமானது, சரிங்களா? இல்லை அதிகபட்சம் ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் எனக்கு அவ்வளோ நேரம் அதில் ஸ்பெண்ட் பண்ண முடியாது சார் அப்படின்னா டக்குன்னு என்ன செய்றீங்க, கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சுட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் எடுத்து வெளியில் வச்சுருங்க. வச்சுட்டிங்கனாவே என்னது ஆட்டோமேட்டிக்காக அதில் உள்ள அந்த கிருமிகள், அதாவது என்ன சொல்கிறோம், நம்ம மருந்து அடித்தாங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த மருந்தோட வீரியம் என்ன செய்யும் உங்களுக்கு குறைஞ்சிடும். அந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னது உயிராற்றல் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் எல்லா உணவும் என்ன செய்கிறோம், நம்ம சமைச்சு தான் சாப்பிட்றோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அதில் உயிராற்றல்ங்கிறது என்ன நமக்கு குறைவாக இருக்குது. இப்போ எடுத்தோடனே மாறணும் அப்படின்னா என்ன செய்ய முடியாது, நம்மளால மாறவும் முடியாது, சிரமமாக இருக்கும். ஓகேவா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி மாறுறது அப்படின்னா ஒரு வேளை உணவாக வச்சுக்கோங்க. ஒரு வேளை உணவாக என்னது தேங்காய் பழம் இது ரெண்டும் மட்டும் வச்சுக்கிட்டு அதை ஈவினிங் டயத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் ஆஃபீஸில் இருப்பீங்க, வெளியில் இருப்பீங்க, வெளியில் அப்படியே வரும்போது சாப்பிட்டு வர பழக்கம் இருக்கும். அவங்களாம் என்ன செய்றீங்கன்னா இதேமாரி சாப்பிட்டீங்க அப்படின்னா என்னது அவங்களுக்கு நல்லா என்னது உடம்புல வித்தியாசம் தெரியும். சில பேர் புதுசாக பழகும் போது தூக்கம் வராது. உங்களுடைய கொஸ்டின் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். உங்களுடைய என்னது புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு தேங்காய் பழம் மட்டும் சாப்பிட்டா நைட்டு திரும்ப என்னது எனக்கு பசிக்கிற மாரி இருங்க சார், ஒம்பது மணி பத்து மணி நான் படுக்கிறதுக்காகும். அப்போ பசிக்க நான் என்ன செய்யறது அப்படின்னா அப்பயும் என்ன செய்றீங்க, திரும்ப ரெண்டு பழம் சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா என்னது வயிறு நிறைவாக இருக்கும். ஒரு மூணு நாள் என்னது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே என்னது உங்களுக்கு பெரிய இன்பமாக கிடைக்கும். நம்ம தியானம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் உட்காருங்க அப்படின்னா நம்மளால முடியுதா? முடியாது, கஷ்டமாக இருக்கும். க கையை காலை நீட்டணும் போல இருக்கும், கையை விரிக்கணும் போல இருக்கணும், முதுகு திருப்பணும் போல இருக்கணும். என்னென்னலாம் நம்ம செய்யணுமோ என்னது உடம்புல அத்தனை அசைவுகளும் நம்ம செய்வோம். ஓகேவா? அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் உடம்பு செட் ஆகிடும். அப்புறம் இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு என்னது ஒன் ஹவர் செட் ஆகும். இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் நீங்கள் உட்காந்து, இன்னைக்கு ரெண்டரை மணி நேரம் காலமரம் உட்காந்து செட்டிங்க, நானும் உங்கள் கூட தான் உட்காந்துருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்னது எந்த ஒரு அசைவும் இல்லாமல் என்னது நம்மளால் உட்காந்துருக்க முடியுது. இது என்னன்னா பழக்கத்தின் பேரில் வருது. அதே மாதிரி தான் நம்முடைய உணவும் என்பது பழக்கத்தின் பேரில் வந்தது. அதை சொல்கிறாங்க, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் என்னது நமக்கு இருவேளை உணவாக தான் இருந்திருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னது அவங்க தான் இந்த மூணு வேளை உணவாக அதை வடிவமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் முடிஞ்ச அளவு என்னது நம்ம மாற்றிக்க முயற்சி பண்ணும். ஏன்னா இந்த கடினமான உடல் உழைப்பாளின்னு சொல்கிறோம்ல, அவங்களே என்னது இருவேளை உணவு தான் சாப்பிட்றாங்க. நம்ம என்னது மேக்ஸிமம் ஆஃபீஸர் லெவலில் ஒரு பெரிய பெரிய பேனரில் இருந்து தான் நம்ம வரோம். அப்போ உடல் உழைப்புங்கிறது என்னது நமக்கு கம்மியாக தான் இருக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு விஷயத்த சர்வீஸ் பண்ணாவே என்னது நமக்கு உடம்பு என்னது அசதி ஆகிடுது. ஒரு சின்ன ஒரு பொருளை எடுத்து இங்கேருந்து அங்கே வைக்கிறோம், அங்கேருந்து இங்கே வரோம் அப்படின்னா என்னது ஒரு சின்ன வேலை பார்த்தாவே என்னது உடம்பு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருது, தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருது. ஆனால் ரொம்ப கடினமான வேலை செய்யவங்க கூட என்னது கடினமாக வேலை செய்கிறாங்க, ஆனால் இரு வேலை உணவு தான் சாப்பிட்றாங்க. அப்போ நம்ம என்னது எத்தனை வேலை சாப்பிடணும் பார்த்தீங்க, அப்போ சொல்ல போனால் என்னது நம்ம பார்க்குறது ஒரு வேளை உணவே என்னது போதுமானதாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, முடிஞ்ச அளவு என்னது இருவேளை உணவுக்கு மாற பாருங்க. இல்லையே தவிர்க்க முடியா ஒரு வேளை, அதாவது மூன்று வேளை உணவுல ஒரு வேளையாவது என்னது இயற்கை உணவுக்கு மாறுனீங்க அப்படின்னா என்னது உங்களுடைய உடல் ஆரோக்கியம்ங்கிறது கண்டிப்பாக என்னது நல்லா இருக்கும். இந்த தியானம் பண்ணும் போது இன்னும் அந்த தியானத்தில் உள்ள ஆற்றலை என்ன செய்ய முடியும், நம்மளால உணர முடியும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணவுல நீங்கள் எப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த உணவை நீங்கள் எப்படிலாம் சாப்பிட்டா இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இது வந்து காசு பணம்லாம் கிடையாது. நடைமுறையில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுல கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்க போறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பசுங்கலைன்னு சொல்லுவாங்க, காய்கறி பசுங்கலைன்னு கேள்விப்பட்டீங்களா? நம்ம சமைக்கிற உணவுல, அதாவது சொன்னாங்களா, இப்போ ஒருத்தவங்க வீட்டில் ஒரு லேடி வந்து லேடி தான் சமைக்க போகிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமைக்கும் போது என்னது காய்கறிகள் இருக்கும், அதை கொஞ்சமாக என்னது ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் ஒன்று ஒன்றுலையும் இல்லை ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுட்டு மற்றவங்களுக்கு சமைச்சு கொடுத்து நீங்கள் என்னது அதை சமைக்காமல் அப்படியே என்ன செய்றீங்க, சாலட்டு மாரி, அதாவது சவு சவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் யூஸ் பண்ண சாரி வெண்டைக்காங்கிறேன், வெண்டைக்காய் பச்சையாக நீங்கள் சாப்பிட்லாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது வெள்ளரிக்காய், கேரட்டு, இதெல்லாம் நீங்கள் பச்சையாகவே என்ன செய்யலாம், சாப்பிட்லாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு அதை என்னது மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டு கலந்து அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உடம்பு ரொம்ப என்ன செய்யும், அதாவது எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், இயற்கை டானிக்னு சொல்லுவோம். இயற்கை என்னது டானிக், நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதனால என்னது இந்த பசுங்கலவைங்கிறத மேக்சிமம் ஒவ்வொருத்தவங்களும் இந்த மதிய உணவோட ஒரு பவல் எடுத்து வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ அந்த இயற்கை உணவை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்பு என்ன செய்யணும், நல்லா அமைதியாக இருக்கும். அந்த தேவையில்லாத சிந்தனைகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த சிந்தனைகள் வராது. ஏன்னா உடல் ரீதியாகவும் நம்ம மன ரீதியாகவும் மாற்றம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சல்னு சொல்கிறோம்ல, அந்த காந்த சக்தியை நம்ம என்னது ஃபீல் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த காந்த சக்தி, அதாவது ஸ்தூல உடல் சூக்கும உடல்னு ஆரம்பத்தில் சொன்னேன். சரிங்களா? இந்த ஸ்தூல உடல் இப்போ நம்ம கண்ணால் பார்க்கறது ஸ்தூலம், கண்ணுக்கு தெரியாத என்னது சூக்குமம். இப்போ தியானத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூக்குமமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஒரு உருவம் வரும், சரிங்களா? அப்போ அந்த உருவத்தை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், நிறைய பேர் அதை அதோட பேசியிருக்கீங்களா, அதை தான் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை தான் சூக்கும சக்தின்னு சொல்கிறோம். அதோட நம்ம பேச முடியுதா, கவனிக்க முடியுதா? ஏன்னா நீங்கள் பிரமிடு தியானம் பண்ணும்போது ரொம்ப அது ரிசீவ் ஆகும். அந்த சூக்கும தேவதைகள்னு சொல்லக்கூடிய அந்த ஏஞ்சல்ஸ் என்ன செய்வாங்க, நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்போதும் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, கண்ணுக்கு தெரியாத சக்திகள் எல்லாமே நமக்கு என்னது நல்லது மட்டுமே செய்யும். நீங்கள் அதை பார்த்து பயப்படுறதுனால அது என்ன செய்யுது, நமக்கு நம்மளை விட்டு விலகி போகுமே தவிர நமக்கு கெடுதலாம் செய்யாது. நீங்கள் நிறைய பேர் கண்ணுக்கு தெரிந்தவர்களை விட கண்ணுக்கு தெரியாதவர்கள் தான் நமக்கு என்னது நிறைய நன்மை செஞ்சுருக்காங்க. ஓகேவா? அதே மாரி தான் இந்த சூக்கும சக்திகள் நினைச்சிங்க நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஓகேவா? சரி, இதை நம்ம ஃபீல் பண்ண முடியல, இதை எப்படி ஃபீல் பண்ணுறது, இந்த சூக்கும சக்தியை நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ எல்லாம் ஃபீல் பண்ணலாம். ஓகேவா? சரி, ஏன்னா ரொம்ப நேரம் பேசியிருந்தாலும் உங்களுக்கு என்னது ஒரு போர் அடிக்கும். அதனால் இடையில இடையில ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ என்னன்னா சூக்கும சக்தியை உணரணும். ஓகேவா? அது எப்படி ஃபீல் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கை தட்டுவீங்களா, கிளாப்பிங் பண்ணுறோம்ல, இந்த கிளாப்பிங் இப்போ பண்ண போகிறோம். ஸ்லோவாக ஆரம்பிங்க, அப்புறம் நல்லா ஸ்பீட் பண்ணுங்கள். கிளாப்பிங் பண்ணும்போது இந்த கையை அப்படி சேர்த்து வச்சு அஞ்சு விரலும் அஞ்சு விரலோட என்னது மோதணும். லாஸ்ட்டில் ஸ்டாப் அப்படின்னு சொல்ல உடனே என்ன செய்றீங்க, நல்லா டக்குன்னு கையை தொடையில் வச்சுங்க. உங்கள் தொடையில் மெயினாக வைக்கணும், பக்கத்தில் இப்படி வச்சுட்டு அசந்து போய் உங்கள் தொடையில் வைங்க. ரிலாக்ஸாக உங்களை கவனிங்க, கண்ணை மூடி தான் கவனிக்கணும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தான். ஓகேவா? செய்யலாமா? சரி, கையை ரெண்டு சேர்த்து வச்சுங்க. ஆ ஸ்லோவாக ஆரம்பிங்க, ஸ்லோவாக ஆரம்பிக்கணும். ரெண்டு கையும் தட்டணும். ஸ்லோவாக ஆரம்பிங்க. ஆ நல்லா தட்டுங்க. எனக்கு மைக் இருக்கனால தட்ட முடியாது, அதனால நீங்கள் கொஞ்சம் தட்டுங்க. ஆ ஆ அப்படியே கொஞ்சம் ஸ்பீடு பண்ணுங்க. ஆ இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடு பண்ணுங்க. ஆ இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடு பண்ணுங்க. ஆ இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடு பண்ணுங்க. ஆ speed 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 நல்லா ஸ்பீடு பண்ணணும். Speed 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 stop. ஆ அப்படியே கையை தொடையில் வச்சுங்க. கண்ணை மூடிய நிலையில் ரிலாக்ஸாக கவனிங்க. அந்த எல்லையெல்லாம் உள்ளங்கை வானத்தை பார்த்து இருக்கணும். உள்ளங்கை கவுத்து வச்சிருங்க சில பேர், அப்படி இருக்கக்கூடாது. உள்ளங்கை வானத்தை பார்த்து இருக்கணும். அந்த இறை பேராற்றல், அந்த காந்த சக்தி, அந்த காஸ்மிக் எனர்ஜி, அந்த பிரமிடு எனர்ஜி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளங்கை வழியாகவும் உங்களுடைய உச்சந்தலை வழியாகவும் அப்படியே உடம்பு ஃபுல்லாக அப்படியே ரிசீவ் ஆகிறத நல்லா கவனிங்க. அது ஒரு எறும்பு ஊறின மாரி இருக்கும். இதில் ஒரு வந்து என்னது ஒரு கரண்ட் ஷாக் அடிச்சா அப்படி இருக்கும், அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ரிலாக்ஸ். அப்படியே பொறுமையாக கண்ணை திறங்க. கையை நல்லா தேய்ச்சி எப்போதும் போல் கண்ணில் வச்சு பொறுமையாக கண்ணை திறங்க. தேய்க்க கூட தேவையில்ல, அப்படியே கண்ணை அந்த கையை வந்து ஐ ஃபார்மிங்னு சொல்லுவாங்க அதை. உங்கள் கை விரல்களை கண்ணில் வச்சு அப்படியே பொறுமையாக எடுத்தீங்க. அதாவது இதை ஃபீல் பண்ண முடியுதா ஒரு ஆற்றலை? இதுதான் நம்ம காந்த சக்தி, எனர்ஜி, பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்கிறது. புரியுங்களா? ஏன் அப்படின்னா இந்த உள்ளங்கையிலும் உள்ளங்கால்களிலும் அறுபது வகையான உபச்சக்கராஸ் இருக்குது. அதை எப்படி நம்ம மெயினாக செவன் சக்கராஸ் சொல்கிறோமோ அதே மாதிரி என்னது இந்த உபச்சக்கராஸை நீங்கள் நல்லா ஆக்டிவேஷன் பண்ணும்போது அது என்ன செய்யுது உங்களுக்கு? அதனால தான் அடிக்கடி கைத்தட்ட சொல்கிறாங்க. புரியுங்களா? ஏன்னா அந்த சக்கராஸ் வெளிப்படைந்து அது வழியாக எனர்ஜி போகும்போது என்ன செய்யும், அந்த இடத்துல ஒரு அபரிவிதமான மாற்றம் நடக்கும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் தான் என்னது உங்களுக்கு இங்கே இப்போ நடந்தது. புரியுங்களா? இதுதான் என்னன்னா அந்த சூக்கும சக்தியோட ஆற்றலை இந்த செகண்ட் வினிங். எதுக்காக இதை சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது சொல்லுவாங்க, அதான் சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாத அந்த ஆற்றலை ரிசீவ் பண்ணி அதை அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கும்போது அது என்னது அபரிவிதமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஆற்றலை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம இப்போ உணர்ந்தீங்க. இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மேலும் மேலும் இதை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா என்னது, நம்ம பிரமிடில் உட்காந்து தியானம் பண்ணுறீங்க. இந்த ஆற்றல், அதாவது சொல்கிறாங்களே, இந்த ஆற்றலை இது பலருக்கும் போய் சேர்க்கணும். நம்ம நம்ம பிரமிடு தியான மையத்துலேயே நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போ தான் இடையில அறந்தாங்கி சென்டரில் போய் அங்கே அதேமாதிரி ஸ்பீச்சுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் ஒரு அனுபவம் கிடச்சிது. அங்கேயும் இதேமாரி மியூசிக்கோட அங்கே உட்காந்து தியானம் பண்ணோம். தியானம் பண்ணும் போது கண்ணை விழிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தியானம் பிரமிடு பக்கத்தில் ஐயாவோட புகைப்படம் இருந்துச்சு பத்ரிஜி ஐயாவோட. அப்படியே பார்த்தீங்கன்னா அசல் டிட்டோவா என்னன்னா அந்த சூக்கும உடல், அவருடைய சூக்கும உடல்னு சொல்ல முடியல, அந்த உடல் அப்படியே வெள்ளை உருவத்தில் அப்படியே என்ன சரி உட்காந்துருக்கிறத எங்களால் கவனிக்க முடிஞ்சுது. ரொம்ப ஒரு அனுபவம் கிடைச்சிது. அன்றைக்கி கூட அந்த சித்ராதேவி மேடம்கிட்ட அன்றைக்கி எதுவும் பேச முடியல, ஏன்னா அன்றைக்கி ப்ரோக்ராம் இருந்ததுனால நாங்கள் நிகழ்ச்சி முடிஞ்சு உடனே வீட்டுக்கு வந்துட்டோம். அப்போ வீட்டில் வந்து கேட்ட பிறகு இதேமாரி உங்கள் அனுபவம் என்ன சார் இருந்துச்சு, பிரமிடில் தியானம் பண்ணீங்க, உங்கள் அனுபவம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அங்கே தியானம் பண்ணோமா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால நம்ம குருஜியே அங்கே வந்து பத்ரிஜி குருஜி சூக்கும உடல் எடுத்து உட்காந்துருந்தா எப்படி இருக்கும் அதேமாரி இருந்துச்சு அப்படின்னு எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சுமா அப்படின்னு. அந்த ஒரு ஆற்றல் வந்து எங்கே பார்த்தாலும், ஏன்னா மகான்கள் எப்போதும் அவங்களுடைய விஷயங்களை செய்யும் போது அவங்க என்ன செய்வாங்க, கண்டிப்பாக அவங்களுடைய வார்த்தை, ஏன்னா அவங்க வந்து அதுக்காக தான் என்ன செய்வாங்க, ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. எப்படியாச்சும் இந்த விஷயம் ஒரு நாலு பேருக்கு போய் சேராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்கும்போது அதை நம்ம செய்யும் போது அவங்க நம்ம கூடயே இருந்து என்ன செய்வாங்க, பயணிப்பாங்க. புரியுங்களா? நீங்கள் ஒன்றும் நம்ம பெருசாக செய்யணும் அவசியமே கிடையாது. புரியுங்களா? நம்ம போய் நம்ம அதான் சொல்றோம், ஒரு அடி எடுத்து வைத்தால் என்ன சொல்றாங்க மகான்கள்லாம், நூறு அடி எடுத்து வைக்கிறேங்கிறாங்க. கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், என்னை நோக்கி என்னது நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை நோக்கி என்ன செய்றேன், நான் நூறு அடி எடுத்து வைக்கிறேன். அப்போ ஒவ்வொரு மகான்களுடைய கருத்துக்களையும் நம்ம உள்வாங்கிறது மட்டுமில்லாமல் அது பிறரிடம் சேரணும்னு சொல்லுவாங்க. இதுதான் ஔவையார் சொல்லுவார், தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு ஒளி திறந்திடவே. தானமும் தவமும் தான் செஞ்சோம் ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்களாம், வானவர் நாடு. வானவர்னா என்னது, தேவலோகத்துல தேவர்களே நம்மளை வந்து என்ன செய்வாங்களாம், அழைச்சிட்டு போவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை என்ன செய்றாங்க சொல்லியிருக்காங்க. இது ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இவங்க வந்து எல்லா குருமார்களும், நான் நிறைய சென்டரில் போயிட்டு வந்திருக்கேன், நிறைய யோக மையத்துக்கெல்லாம் போயிருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமாக இதில் தான் பயணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு என்ன சார் வேலை அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இதுதான் வேலையே, புரியுங்களா? யோகா, தியானம், இந்த இயற்கை உணவை பற்றி பேசுறது, இதை சொல்லிக் கொடுக்கறது, இதை என் அனுபவத்தை எடுக்கிறது தான் நான் வேலையாகவே செஞ்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஓகேங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம மையத்தில் மட்டும்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து யார் கற்றுக்கிறீங்களோ அவங்க அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். புரியுங்களா இல்லையா? ஆனால் நான் நிறைய மையத்தில் போயிருக்கேன், நீங்கள் குருஜி துணை இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, எதையும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அதில் ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் வந்தால் என்னது, நான் பொறுப்பல்ல அப்படின்னு நினச்சிவாங்க, எடுத்தோடனே பயமுறுத்துவாங்க. ஏன் எனக்கு ஒரு குருநாதர் இருந்தார் முன்னாடி, அவரே ஆரம்ப காலத்தில் என்ன சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னா, அன்பு நீ போய் என்னது தனியாக வகுப்படுக்க கூடாது, நீ வகுப்படுத்த அப்படின்னா அது அது ஒரு குரு துரோகம் மாரி அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த ஐயா கிட்ட கேட்ட ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா நீங்கள் ஒரு விஷயத்த உலகத்துக்கு பரப்பணும்னு நினைக்கிறீங்க, நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை தான் நானும் நினைக்கிறேன். புரியுங்களா? உங்களை மீறி இவ்வளோ பைசா வாங்கிட்டு நான் செய்யணும்னு நினைக்கல, நான் என்னால் முடிஞ்சதை எவ்வளோ செய்ய முடியுமோ அதை செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஏழை எளிய மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, அதனால அதை செய்கிறேன். அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அது குரு துரோகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் அவர்கிட்ட என்ன செஞ்சேன் வந்தேன். ஏன்னா எந்த குரு உண்மையான குரு என்ன செய்ய மாட்டாங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க. சும்மா நாடக கம்பெனி மாரி வச்சு நடிக்கிறவங்க மட்டும்தான் என்னது இதை நான் மட்டும்தான் சொல்லி தருவேன், இதுக்கு தகுதியானால் நான் மட்டும்தான், நீங்கள் வேற ஆளு கிடையாது அப்படின்னு என்னது உறுதியாக இருக்கிறவங்க என்னது உண்மையான குருவா இருக்க மாட்டாங்க. அதேமாரி ஐயா காலமுறை பேசும்போது கூட சொன்னாங்க, நம்ம காலில் விழுந்தோம் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, திரும்ப ஐயா காலில் விழுவாங்க சொன்னாங்க. இது ஆரம்பத்துலேருந்தே ஒவ்வொரு குருமார்களும் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா சித்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னிடம் வெளிப்பட்ட இந்த ஒரு விஷயம் உங்களிடம் முறங்கி கொண்டிருக்கிறது, எனக்கும் உனக்கும் வித்தியாசம் கிடையாது, நீ வேற நான் வேற கிடையாது, அதனால என்ன ஆகுதுன்னா நீ நானும் ஒன்று தான், அதனால நான் கொடுத்த விஷயங்களை செஞ்சு நீ என்னது மேலவா. அப்படியேப்பட்ட ஒரு விஷயத்தை, அற்புதமான ஒரு விஷயத்தை தான் ஐயா அவர்களும் என்ன செய்றாங்க நமக்கு போதிச்சிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ மாஸ்டர்ஸ் வந்துருக்கீங்க. உங்களுக்கு இல்லை அடுத்தடுத்து என்ன செய்றாங்க மாஸ்டர்ஸ் நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இது எப்படின்னா, புத்தர் வந்து கனவு கண்டார். என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட இந்த சமுதாயத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனக்கு நிகராகவும் தன்னை விட உயர்வாகவும் என்னது யாராச்சும் சீடர்களை உருவாக்கி இருக்காங்களா அப்படின்னா என்னது அதிகமாக கிடையாது, புரியுங்களா? ஆனால் யார் அதிகமாக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா என்னது புத்தர் மட்டும்தான், புரியுங்களா? தனக்கு நிகராகவும் தன்னை விட உயர்வாகவும் ஆயிரக்கணக்கான சீடர்களை உருவாக்கிய ஒரே குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது அவராக இருந்தார். இப்போ அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயா உருவாக்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வந்து சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்களுக்கும் ஒரு என்னது என்கரேஜ்மெண்ட், தன்னை என்னது ஒரு குருவா பாவித்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்மளும் செய்யணும்னு ஒரு எண்ணம் வரும். அடுத்தவங்க என்ன செய்வாங்க அதை செய்வாங்க. அடுத்தடுத்த நாலு பேருக்கு சொல்லும் போது என்னது ஆட்டோமேட்டிக்கா இந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்ன செய்யும், வளர்ந்துகிட்டே தான் இருக்குமே தவிர குறையவே குறையாது, சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரு சூழல், அப்படியாப்பட்ட ஒரு பிரமிடு அமைப்புக்கான ஒரு அற்புதமான ஒரு குருஜி நமக்கு கிடைச்சிருக்காரு, இந்த பத்ரிஜி. இந்த அற்புதமான அவருடைய இந்த பொன்னாள், நாளைக்கு அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் மேலும் மேலும் நிறைய மாஸ்டர் என்ன செய்யணும் நம்ம உருவாக்கணும். இந்த சமுதாயத்தில் என்ன செய்யணும், புத்தர் கனவு கண்ட மாரி என்ன செய்யணும், தனக்கு நிகராகவும் தன்னை விட உயர்வான உள்ள சீடர்களை என்ன செய்யணும், அளவுக்கு அதிகமாக என்ன செய்யணும் உருவாக்கி இந்த உலகம் முழுவதும் என்ன செய்யணும் நம்மளுடைய அந்த தியான மையத்தை நிறுவி நம்ம என்ன செய்யணும், நிறைய பேருக்கு அதை உபதேசம் பண்ணணும். ஏன்னா சில பேருக்கு தியானம்னா என்னன்னே புரிய மாட்டேங்குது. சில பேர் தியானம் விளக்கம் கொடுத்தா விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த விளக்கத்தை கேட்டாலே என்ன செய்யுது, அடுத்த நேரத்தில் போய் தியானம் பண்ண நினைக்க முடிய மாட்டேங்குது. ஓகேவா? ஏன்னா என்ன இவங்களே இவ்வளோ பேச்சு பேசுறாங்க, அங்கே போனால் எவ்வளோ பேச்சு பேசுவாங்க அப்படின்ட்டு ஆயிடும். அதனால என்னன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் ஆனாபான சதிங்கிறது என்னது, நான் ஏற்கனவே விபாசனா அப்படின்னு சொல்லிட்டு பத்து நாள் தியான மையத்துக்கு போயிருக்கேன். அந்த மௌனம், அங்கே வந்து ஃபுல்லாக பேசாமல் இருக்கிறது, அப்புறம் மூச்சை கவனிக்கிறது ஃபுல்லாக. அதில் இந்த ஆனாபான சதிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா என்னது ஒரு பெரிய பொக்கிஷம். ஏன்னா இதுதான் உண்மை. ஏன்னா இயற்கை மருத்துவ தத்துவமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இயற்கையோடு இயைந்து வாழுதல், இயற்கையோடு ஒத்து இருக்கணும். அதுதான். அதுக்கு முரணா ஏதாச்சும் செய்யறது, நான் மூச்சை அடைக்கிறேன், மூச்சை விடுறேன், புரியுங்களா? அப்படிலாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு ஒத்து சிவி கிடையாது, அதுக்கு மாற்றா செய்யறோம்னு அர்த்தம். அப்போ இயல்புனா இயல்பா ஒரு விஷயம் நடக்குது நமக்குள்ள. இப்போ என்னன்னா எல்லாத்தையும் மூச்சு போயிட்டு வருதா இல்லையா? போகுது. ஆனா அதை நம்மளால உணர முடியுதா?
ஆ, கவனிச்சாதான் உணர முடியுது. ஆனா இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்த நம்மளால என்ன செய்ய முடியல, கவனிக்க முடியல. அப்போ என்னது மனம் என்னது கடந்து அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்போ அதை என்ன செய்யணும், ஒரு குதிரை மாரி அலையாம ஒரு குரங்க மாதிரி தெரியாம என்ன செய்யணும், நம்ம அதை கண்ட்ரோலை கொண்டு வரணும் அப்படின்னா அது நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உட்காந்து என்னது கவனிச்சா போதும், அவ்வளவுதான். புரியுங்களா? அதுவும் பிரமிட்ல உட்காந்து நீங்க கவனிக்கும் போது என்ன என்ன செய்யும், அபரிமிதமான ஆற்றல் என்ன செய்யும், நமக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும்.